எத்தனை பேர் சந்தோஷமா இருக்கீங்க? ஹல்லேலூயா. எத்தனை பேர் தயாரா வந்திருக்கீங்க கர்த்தருடைய வார்த்தையை கேட்கறதுக்கு? இந்த நாளிலும் கூட கூடி வந்திருக்கிற ஒவ்வொருவரையும் இயேசு கிறிஸ்து நாமத்தில் வாழ்த்தி உங்கள் எல்லாரையும் வரவேற்கிறேன்.
நான் இங்க நிற்கிறேன் என்றால் அது கர்த்தருடைய கிருபை. கர்த்தருடைய கிருபை இல்லைன்னா ஒன்றுமே இல்லை. ஹல்லேலூயா. இந்த நாளிலும் கூட என்னோட பிரசங்க தலைப்பு என்னன்னு பாத்தீங்கன்னா, கர்த்தர் தடைகளை மாற்றுவார் என்ற தலைப்பின் கீழ் நம்ம மூணு விஷயத்தை நம்ம வந்து பார்க்க போகிறோம். மூணு விஷயம். அதுக்கு முன்னாடி நம்ம வாசிக்கலாம். ஏசாயா 45ஆம் அதிகாரம் 2வது வசனம் யாராவது ஒருத்தர் நம்ம வாசிக்கலாம்.
நான் உனக்கு முன்னே போய் கோணலானவைகளை செவ்வையாக்குவேன்.
ஹல்லேலூயா. இந்த நாளும் கூட நம்ம கண்களை மூடி நாம் இந்த பிரசங்கத்தை கேட்க இருக்கிறோம் ஏசப்பா. அதுக்காக எல்லாரும் கண்களை மூடி நாம் ஜெபிப்போம். ஹல்லேலூயா. அப்பா துதிக்கிறோம் ஏசப்பா. எங்களை கண்களை மூடி எல்லாரும் ஜெபிப்பீங்க. ஹல்லேலூயா. இந்த நாளிலும் கூட உம்முடைய வார்த்தையை கேட்கிற நாங்க தயாரா இருக்கிறோம் ஏசப்பா. பேசுகிறது நீங்கள் அல்ல ஏசப்பா, பிதாவின் ஆவியானவர் உங்களிடத்திலிருந்து பேசுவார் என்று சொன்னீரே ஏசப்பா. அந்த வார்த்தையின்படி என்ன கேட்க ஒவ்வொருவருக்கும் நீங்களே ஆசீர்வாதமா நீ மாற்றி தர முடியாது ஜெபிக்கிறோம் ஏசப்பா. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அப்பா துதிக்கிறோம், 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 துதிக்கிறோம் அப்பா. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. தடைகளை உடைத்தீரையா, தள்ளாட விடவில்லையே. தடைகளை உடைத்தீரையா, தள்ளாட விடவில்லையே. சோர்ந்து போன நேரமெல்லாம் தூக்கி என்னை சுமந்து வாக்கு தந்து தேற்றினீரே. சோர்ந்து போன நேரமெல்லாம் தூக்கி என்னை சுமந்து வாக்கு தந்து தேற்றினீரே. நன்றி நன்றி ஐயா, கோடி கோடி நன்றி ஐயா. நன்றி நன்றி ஐயா, கோடி கோடி நன்றி ஐயா. மறவாமல் நினைத்தீரையா, மனதார நன்றி சொல்வே. என்னை மறவாமல் நினைத்தீரையா, மறவாமல் நன்றி சொல்வே. இரவும் பகலும் என்னை நினைத்து இதுவரை நடத்தினீரே. இரவும் பகலும் என்னை நினைத்து இதுவரை நடத்தினீரே. நன்றி நன்றி ஐயா, கோடி கோடி நன்றி ஐயா, நன்றி நன்றி ஐயா, கோடி கோடி நன்றி ஐயா. நாம் மீண்டும் ஒரு தடவை அந்த வசனத்தை நாம் வாசிக்கலாம்.
நான் உனக்கு முன்னே போய் கோணலானவைகளை செவ்வையாக்குவேன். உன்னை பெயர் சொல்லி அழைக்கிற இஸ்ரவேலின் தேவனாகிய கர்த்தர் நானே என்று நீ அறியும்படிக்கு வெண்கல கதவுகளை உடைத்து இருப்பு தாழ்பாள்களை முறித்து அந்தகாரத்தில் இருக்கிற பொக்கிஷங்களையும் ஒளிப்பிடத்தில் இருக்கிற புதையல்களை உனக்கு கொடுப்பேன். நான் என் தாசனாகிய யாக்கோபின் நிமித்தமும் நான் தெரிந்து கொண்ட இஸ்ரவேலின் நிமித்தமும் நான் உன்னை பெயர் சொல்லி அழைத்து நீ என்னை அறியாதிருந்தும் உனக்கு நாமம் தரித்தேன்.
போதுமா போதுமா. இப்போ நம்ம லைஃப்ல நிறைய தடைகள் வரும், அப்படித்தானே?
ஆமென்.
நம்ம யாருக்குமே எல்லாருக்குமே தெரியும், நம்ம வாழ்க்கையில வந்து நம்முடைய வாழ்க்கையில வந்து தடைகள் யாருக்குமே இல்லைன்னு நம்ம எல்லாருமே சொல்ல முடியாது. நம்ம வாழ்க்கையில ஒரு ஒரு ஆளுக்கும் நம்மளுக்கு ஒரு வித்தியாசமான வித்தியாசமான தடைகள் வந்து நம்முடைய வாழ்க்கையில இருக்கும். அப்போ நம்ம லைஃப்ல நம்முடைய வாழ்க்கையில எப்படிப்பட்ட தடைகள்லாம் வரும் அப்படின்னு ஃபார் எக்ஸாம்பிளுக்கு நம்ம இப்போ பார்த்துக்கிட்டோம்னா, இப்போ நம்ம திடீர்னு ஒரு ஹைவே பகுதியில வண்டியில ஒரு 120 கிலோமீட்டர் ஸ்பீட்ல கார்ல போயிட்டு இருக்கோம்னு வச்சுக்கோங்க. அப்போ திடீர்னு சைட்ல ரோட்ல எல்லாரும் தெரியும் ஒரு பேரிகார்ட்னா ஒரு தடை இது மாதிரி வரும். அதை நம்ம டிவியில பார்க்கலாம், தடை மாதிரி வரும். அப்போ இந்த தடை நம்மளுக்கு கிட்ட வரும்போது நம்ம என்ன ஆகும், நம்மளோட ஸ்பீடு அது வண்டியில உட்கார்ந்துருக்கிறவங்களை விட ஓட்டுற வண்டியை டிரைவ் பண்றவங்களுக்கு தான் அந்த விஷயம் தெரியும். இப்போ நம்ம ஸ்பீடா போயிட்டு இருக்கிறோம். அப்ப திடீர்னு இந்த பேரிகார்டு இந்த தடை நிறுத்தம் வந்ததுன்னு வச்சுக்கோங்களேன், நம்ம வண்டி என்ன ஆகும், ஸ்லோ ஆகும். 120 கிலோமீட்டர் ஸ்பீட்ல இருக்கிற வண்டி அப்படி பாதியா 20 கிலோமீட்டர் ஸ்பீடு. இதனால என்ன ஆகும், நம்ம பிரேக் பிடிக்க வேண்டியதா இருக்கும். அது மட்டும் இல்லாம 5வது கியர்ல போயிட்டு இருக்க வண்டி அப்படியே 2வது கியருக்கு மாறும். அப்போ இதனால என்ன ஆகுது நம்மளுக்கு, இந்த வண்டிக்கு என்ன ஆகுதுன்னு கேட்டீங்கன்னா, அப்போ நம்ம இதனால நம்மளுக்கு முதல்ல என்ன ஆகும், முதல்ல நம்ம போகக்கூடிய இடத்துக்கு வந்து நம்ம ஃபர்ஸ்ட் ஒழுங்கா போய் சேர முடியாது ஃபர்ஸ்ட். ரெண்டாவது நம்மளுக்கு நேரம் இதுல வேஸ்ட் ஆகும். மூணாவது இதுல என்ன ஆகும்னா, வண்டி இருந்ததுனால நம்ம மறுபடியும் நம்ம செல்லணும். அப்போ இது இந்த மூணு விஷயம் இருக்கிறதுனால இந்த தடைகள் வந்து நம்மளுக்கு மிகப்பெரிய இதா இந்த கார்ல இருக்குது. அப்போ நம்முடைய வாழ்க்கை நம்ம வாழ்க்கை பயணத்திலயும் முதல்ல வந்து நம்மளுக்கு என்ன இருக்காது, ஃபர்ஸ்ட் இந்த தடை வந்துச்சுன்னா நம்மளுக்கு என்ன இருக்காது, முதல்ல பணம் இருக்காது. பணம் இல்லை அப்படின்னா எங்களுக்கு என்ன இருக்காது, படிப்பு. இப்போ நம்ம நினைச்சிருப்போம், நம்ம திடீர்னு இப்போ நம்ம இங்கிலீஷ் மீடியம் படிக்கணும், ஆனா நம்மளுக்கு ஏற்ற அந்த தடை இருக்கிறதுனால நம்மளுக்கு என்ன இருக்காது, அந்த படிப்பு இருக்காது. அந்த படிப்பு இல்லைன்னா நம்மளுக்கு ஆட்டோமேட்டிக்கா என்ன, நம்மளால வேலைக்கு போக முடியாது. வேலைக்கு போக முடியாம இருந்தனால நம்மளால ஒழுங்கா சம்பாதிக்க முடியாது. அதேனால அந்த சம்பளம் வராதனால நம்மளால ஒழுங்கான வீடு கட்ட முடியாது. அப்போ வீடு கட்ட முடியலன்னா என்ன ஆகும், ஒழுங்கா நம்மளுக்கு கல்யாணம் நடக்காது.
இப்ப இதெல்லாம் நம்ம நினைச்ச மாதிரி நம்மளால வாழ்க்கையை வந்து நம்மளால வாழ முடியாது. அப்போ நம்மளுடைய வாழ்க்கை என்பதை வந்து கர்த்தரிடத்தில் நம்ம வந்து ஒப்பு கொடுக்கணும். அதுதான் நம்ம இப்ப ஏசாயா 42:2 பாக்குறோம். வாசிங்க, மறுபடியும் வாசிக்கலாம்.
நான் உனக்கு முன்னே போய்
கர்த்தர் நமக்கு முன்னே போய் நம்ம வந்து கர்த்தருடைய இடத்தில் நம்ம கர்த்தருடைய வாழ்க்கையை, நம்முடைய வாழ்க்கையை நம்ம கர்த்தரிடத்தில் தேவனிடத்தில் வந்து நம்ம ஒப்பு கொடுத்தோம் அப்படின்னா அவர் நமக்கு முன்னே போய்
கோணலானவைகளை செவ்வையாக்குவேன்.
கோணலானவைகளை வந்து அவர் வந்து என்ன ஆக்குவாரு, செவ்வையாக்குவார் அப்படின்னு நம்ம பார்க்கலாம். அப்போ தேவன் மட்டும்தான் நம்மளுடைய தடைகளை மாற்ற வல்லமையா இருக்கார். மத்த பணமோ, மத்த நம்மளோட அதிகாரமோ, மத்த நம்ம பேரோ புகழோ வந்து நம்மளுடைய தடைகளை மாற்றாது. நம்மளுடைய தேவன் ஒருவர் மட்டும்தான் நம்மளுடைய தடைகளை மாற்றுகிறார். இதே விஷயம்தான் பழைய ஏற்பாட்டு புத்தகத்துல நம்ம வந்து வாசிக்கலாம், தெரிந்து கொள்ளலாம். இப்போ வந்து பழைய ஏற்பாட்டு புத்தகத்துல எல்லாத்துக்கும் அந்த விஷயம் தெரியும். என்னன்னா மோசே இருக்கிறாரு. முதல்ல எகிப்துல 430 வருஷம் அடிமைகளாக யார் இருந்தா?
இஸ்ரவேல்.
இஸ்ரவேல் ஜனங்கள் இருந்தாங்க. அதை மீட்கிறதுக்கு வந்து கர்த்தர் வந்து தேவன் வந்து யார் அனுப்புகிறார் அப்படின்னு பாத்தீங்கன்னா மோசே அனுப்புறார். அப்படிதானே?
ஆமென்.
மோசே அனுப்புறார். அதே மாதிரி ஜனங்களை வந்து அவர் வந்து எகிப்துல இருந்து மீட்கிறாரு. மீட்டு கொண்டு வந்து அடுத்து என்ன போகிறாரு?
இஸ்ரவேலிருந்து
நிறைய தடைகள்லாம் வருது மோசேக்கும் இஸ்ரவேல் ஜனங்களுக்கும் நிறைய தடைகள் வருது நம்ம அங்க பாக்குறோம்.
தடை.
அதெல்லாம் தேவன் வந்து அவருக்கு அவர் வந்து அற்புதமா அவர்களை வந்து பாதுகாக்கிறாரு. அது மட்டும் இல்லாம அதுக்கப்புறம் வந்து பாதி வழியில வந்து தலைவர் சேஞ்ச் ஆகுறாரு. மோசே வந்து மரித்து போகிறார். இப்ப யார் தலைமை கொடுக்கிறாரு?
யோசுவா.
யோசுவா வந்து தலைமை கொடுக்கிறார். அந்த நேரத்துல வந்து பாதி 80% வந்து அவங்க வந்து தாண்டிட்டாங்க. அதுக்கப்புறம் தான் பிரச்சனை வருது. அப்போ நம்மளுடைய வாழ்க்கையிலையும் நம்ம வந்து இப்போ உள்ள சுச்சுவேஷன்ல எல்லாமே நல்லா போயிட்டு இருக்கோம். அப்போ திடீர்னு இந்த 80% நம்ம வாழ்க்கை பயணத்துல 80% வரும்போதுதான் நம்மளுக்கு வந்து என்ன பிரச்சனை வரும், துன்பம் வரும், போராட்டம் வரும். அப்போ நம்முடைய வாழ்க்கையை வந்து நம்ம தேவனிடத்துல வந்து நம்ம வந்து வாழ்க்கையான பயணத்தை வந்து நம்ம தேவனிடத்துல வந்து ஒப்பு கொடுக்கணும்.
ஆமென்.
அப்போ இங்க பாத்தீங்கன்னா அப்போ 80% வந்துட்டாங்க. இப்போ வந்து எல்லாரும் கரெக்டா எதுக்கிட்ட நிக்கிறாங்க?
எரிகோ.
எரிகோ மதிலுக்கு முன்னாடி இஸ்ரவேல் ஜனங்கள் நிக்கிறாங்க. அது மட்டும் இல்லாம யோசுவா வந்து இங்க நிக்கிறாரு. அப்போ ஜெரிகோ கடந்து சென்றோம்னா கானானுக்கு வந்து ஈஸியா செஞ்சிடலாம். அப்படிதானே? எரிகோவை கடந்துட்டாங்கன்னா கானானுக்கு ஈஸியா போயிடலாம். அப்போ சுத்தினாலும் நம்ம வந்து போகலாம். ஏன் வந்து கர்த்தர் வந்து யோசுவாட்ட உள்ள போக சொல்றாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா, எரிகோ வந்து ஆல்ரெடி தெரியும், அது வந்து பாவம் நிறைஞ்ச ஒரு பட்டணமாக காணப்படுது. நம்ம வாசிச்சிருக்கோம். இங்க வந்து நம்ம பாவம் நிறைஞ்ச பட்டணமாக வந்து எரிகோ வந்து காணப்படுது. அப்போ யோசுவாவையும் இஸ்ரவேல் ஜனங்களையும் கொண்டு எரிகோவை கர்த்தர் அழிக்கணும் அப்படின்னு வந்து அவர் நினைக்கிறார். அப்போ நம்ம பைபிள்ல பார்க்கிறோம், பாவத்தின் சம்பளம் மரணம். அப்போ ஃபார் எக்ஸாம்பிளுக்கு நம்ம வந்து சோதோம் கொமோரா பட்டணத்தை பார்க்கலாம். கர்த்தர் வந்து அதை அழிக்கிறார். ஏன்னா அது வந்து பாவம் நிறைந்த இதாக இருக்கு. நிறைய பேர் சொல்லலாம், அவங்க பாவம் செய்யறாங்க, ஆனா அவங்க நல்லா இருக்காங்க. அவங்க இவங்க பாவம் செய்யறாங்க, அவங்க பாவம் செய்யறாங்க, ஆனா வந்து அவங்க வாழ்க்கை வந்து ரொம்ப ஈஸியா நல்ல நல்ல சூப்பரா வாழ்ந்துட்டாங்க. அப்படிலாம் கிடையாது. நம்ம கரெக்டான டைம் வரும்போது கர்த்தர் வந்து அந்த சோதோம் கொமோரா பட்டணத்தை வந்து அழிக்கிறார் அப்படின்னு நம்ம வேதத்துல பாக்குறோம். அதே மாதிரிதான் இங்கேயும் ஏற்ற காலம் வரும்போது இந்த ஜெரிகோ பட்டணத்துக்கு முடிவு வரணும் அப்படிங்கிற காரணத்துக்காண்டி தேவன் வந்து யோசுவாவையும் அவங்களுடைய இஸ்ரவேல் ஜனங்களையும் அந்த எரிகோவுக்கு வந்து கொண்டு வராரு. அதே போலதான் இந்த இடத்துல இப்போ அது ஒரு பாட்டா இருக்கட்டும். இப்போ இந்த எரிகோ தடைகள் மாற, நம்மளுடைய பிரசங்க தலைப்பு என்னது? தடைகளை மாற்றும். அப்போ இந்த எரிகோவின் தடைகள் மாற, யோசுவா என்ன செய்தார் அப்படிதான் நாம இன்னைக்கு பார்க்க போகிறோம். அப்போ ஃபர்ஸ்டாக வாசிக்கலாம். யோசுவாவின் புத்தகம் 6ஆம் அதிகாரம், யோசுவாவின் புத்தகம் 6ஆம் அதிகாரம் 1-2 வசனங்களை நாம் வாசிப்போம்.
எரிகோ இஸ்ரவேல் புத்திரருக்கு முன்பாக அடைக்கப்பட்டிருந்தது. ஒருவரும் வெளியே போகவும் இல்லை, ஒருவரும் உள்ளே வரவும் இல்லை. கர்த்தர் யோசுவாவை நோக்கி, இதோ எரிகோவையும் அதன் ராஜாவையும் யுத்த வீரரையும் உன் கையில் ஒப்பு கொடுத்தேன்.
ஹல்லேலூயா. இப்போ இந்த ரெண்டாவது வசனத்துல நம்ம பார்க்கிறோம், அதாவது பார்க்கிறோம், அதே கர்த்தர் யோசுவாவை நோக்கி, இதோ எரிகோவையும் அதன் ராஜாக்களையும் உன் கையில் நான் ஒப்பு கொடுத்தேன்.
எரிகோ.
அதுக்கு நம்ம எக்ஸாக்டான மீனிங் என்னன்னு பார்த்தோம்னா, தேவன் வந்து இதுல என்ன சொல்றாருன்னா வெற்றி உண்டு. அப்போ இங்க என்ன சொல்றாரு பாத்தீங்கன்னா, தேவன் வந்து வெற்றி உண்டு அப்படின்னு சொல்றாரு. ஆனா நம்ம நினைப்போம் இது வந்து இம்பாசிபிள், இது வந்து நடக்கவே நடக்காது. ஏன்னு பாத்தீங்கன்னா, ஆல்ரெடி பட்டணம் வந்து உள்ளே லாக்ல இருக்கு, வெளியில இருந்து யாரும் உள்ள வர முடியாது, உள்ள இருந்து யாரும் வெளியிலயும் போக முடியாது. அப்போ வந்து நம்ம வந்து ஃபர்ஸ்ட் பாயிண்ட் நம்ம என்ன பார்க்கணும்னா, ஃபர்ஸ்ட் இந்த ஜெரிகோவின் தடைகள் மாற யோசுவா என்ன செய்தார்? ஃபர்ஸ்ட் விஷயம், தேவனுடைய ஆலோசனையை கேட்க வேண்டும். அப்போ நம்மளுடைய வாழ்க்கையிலையும் நம்மளுடைய வாழ்க்கை பயணம் போயிட்டு இருக்குது. அப்போ இந்த எரிகோவின் தடை மாற, நம்முடைய வாழ்க்கையில இதே மாதிரி ஒரு எரிகோவின் தடை நம்மளுக்கு மாற நாம என்ன செய்யணும் அப்படின்னா, தேவனுடைய ஆலோசனையை வந்து கேட்டு நம்ம நடக்க வேண்டும். அப்போ இந்த சூழ்நிலை இப்போ பாத்தீங்கன்னா, கர்த்தர் வந்து என்ன சொல்றாரு, உங்களுக்கு நிச்சயமாக வெற்றி உண்டு அப்படின்னு சொல்றாரு. அப்போ கேட்கறதுக்கு ஓகேவா தான் இருக்கும். அப்போ அது இம்பாசிபிள். ஏன்னு கேட்டீங்கன்னா, உள்ள இருந்து யாரும் வெளியே போக முடியாது, வெளியில இருந்து யாரும் உள்ள முடியும். அப்போ சண்டைக்கு வர எல்லாருமே ரெடியா இருக்காங்க. ஆல்ரெடி அங்க உள்ள ராஜா, எரிகோ ராஜா வந்து போர் தொடுக்க வந்து ரெடியா இருக்கிறாரு. ரெண்டு பேருமே இப்போ வந்து ஒரு சிக்கல்ல வந்து இருக்கிறாங்க. அப்போ பைபிள்ல வந்து கர்த்தருடைய ஆலோசனையை கேட்டு நிறைவேறின சம்பவங்கள் நிறைய இருக்குது. அப்போ எக்ஸாம்பிளுக்கு மோசே, இதே சம்பவத்துல மோசேயோட இதுல பார்க்கலாம். செங்கடல் முன்பாக அவங்க நிக்கிறாங்க, இஸ்ரவேல் ஜனங்கள் நிக்கிறாங்க. மோசே வந்து செங்கடல் முன்னாடி நிக்கிறாங்க. பார்வோன் சேனை வந்து பின்னாடி துரத்தி வந்துட்டு இருக்கிறாங்க. அப்போ கர்த்தர் மக்களோட மைண்ட் செட் எப்படி இருந்துச்சுன்னா, கர்த்தர் என்ன சொன்ன, தேவன் என்ன சொன்னாரு? கோல்களை நீட்டி
கடலை பிளக்கச்
கடைகளை சிவந்த சமுத்திரத்தை ரெண்டா பிளக்கலாம் அப்படின்னு சொன்னார். அப்போ மோசே வந்து கர்த்தர் தேவனிடத்துல வந்து தேவனோட ஆலோசனையை வந்து கேட்டார். அப்படிதானே? தேவனோட ஆலோசனையை வந்து யார் கேட்டா? மோசே கேட்டனால. அப்போ அங்குள்ள மக்களோட மைண்ட் செட் எப்படி இருந்ததுன்னா டோட்டலா அன்பிலீவபிள், அதே மாதிரி இம்பாசிபிள், அது வந்து நடக்கவே நடக்காது அப்படின்னு வந்து அவங்க நினைச்சிட்டு இருந்தாங்க. ஆனா தேவன் சொன்னதை மோசே கேட்டதுனால அந்த கோலை நீட்டினோடனே செங்கடல் வந்து என்னாச்சு? இரண்டாக பிளந்துச்சு. அதே மாதிரி இதே இந்த சுச்சுவேஷன்ல வந்து காடைகளுக்கு வந்து தேவன் போஷிச்சார் அல்லவா? காடைகளுக்கு வந்து போஷிச்சார். அப்போ 27 லட்ச ஜனங்கள், 27 லட்ச ஜனங்கள் வந்து அது காடை வந்து எவ்வளவு புறா மாதிரி இருக்கும், சின்னதா இருக்கும், அரை கிலோ அந்த மாதிரி தான் இருக்கும். ஒரு ஆளுக்கு 1 கிலோ எடுத்துக்கிட்டாலுமே 3 நாள் வந்து தேவன் வந்து அதை போஷித்தாரு. அப்போ ஆக மொத்தம் ஒரு கனெக்ட் பண்ணி பார்த்தோம்னா 1.5 கோடி காடைகள் வந்து தேவன் வந்து இருக்கும். அப்போ நம்ம கேட்கறதுக்கு வந்து இது சாத்தியப்படாத மாதிரி தான் இருக்கும். அப்போ தேவனிடத்துல வந்து நம்ம என்ன எப்படி இருக்கணும்? நம்ம தேவனுடைய ஆலோசனையை கேட்டு நம்ம நடந்தோம்னா கர்த்தர் வந்து எல்லாத்தையுமே இம்பாசிபிளா இருக்க விஷயத்தை வந்து தேவன் வந்து பாசிபிளாக தேவன் வந்து கர்த்தர் மாத்துவார். அப்போ அதே மாதிரி இன்னொரு எக்ஸாம்பிள் பாத்தீங்கன்னா, கானான் திருமண மண்டபம், கானானோட திருமணத்துல வந்து தேவன் வந்து தண்ணீரை வந்து ரசமாக்கின சம்பவத்தை நம்ம பார்க்கிறோம். அப்போ தேவன் இப்போ வந்து தேவனுடைய ஆலோசனை கேட்டனாலதான் முந்தின ரசத்தை விட பிந்தின ரசம் வந்து மிக சுவையா இருந்து நம்ம வந்து பைபிள் வந்து வாசிக்கிறோம். அப்போ காரணம் என்னன்னா, தேவனுடைய ஆலோசனையை கேட்டு அதன்படி நடக்க வேண்டும். அப்போ நம்ம வாழ்க்கையிலையும் தடை வாருவதற்கு மொத பாயிண்ட், மொத விஷயம் அப்படி என்னன்னு பாத்தீங்கன்னா, தேவனுடைய ஆலோசனையை நம்ம வந்து கேட்டு நடக்க வேண்டும். செகண்ட் பாயிண்ட், ரெண்டாவதாக நம்ம பார்க்கலாம். யோசுவா அதே அதிகாரம் 6ஆம் அதிகாரம் 3-4 வசனங்களை நாம் வாசிக்கலாம்.
யுத்த புருஷராகிய நீங்கள் அனைவரும் பட்டணத்தை சூழ்ந்து ஒரு தரம் சுற்றி வாருங்கள். இப்படி 6 நாள் செய்ய கடவீர்கள். 7 ஆசாரியர் பெட்டிக்கு முன்பாக 7 கொம்பு எக்காளங்களை பிடித்து கொண்டு போக வேண்டும். 7ஆம் நாளில் பட்டணத்தை 7 தரம் சுற்றி வர கடவர்கள். ஆசாரியர் எக்காளங்களை ஊத வேண்டும்.
ஆமென். அப்போ ரெண்டாவது நம்ம என்ன பார்க்கிறோம் அப்படின்னா, எரிகோவின் தடைகள் மாற யோசுவா ரெண்டாவது என்ன செய்தார் அப்படின்னு பாத்தீங்கன்னா, கீழ்ப்படிந்து இருந்தார். நம்முடைய வாழ்க்கையிலும் எரிகோவின் தடையாகிய தடைகள் மாறுவதற்கு நம்மளும் கர்த்தருடைய வார்த்தைக்கு, தேவனுடைய வார்த்தைக்கு வந்து நம்ம என்ன கீழ்ப்படிந்து இருக்க வேண்டும். அப்போ பாத்தீங்கன்னா, அப்போ கர்த்தர் அப்ப கர்த்தர் இடத்துல வந்து தேவன் இடத்த யோசுவா இடத்துல வந்து தேவன் சொல்றாரு. யோசுவா இடத்துல வந்து தேவன் சொல்றாரு. எப்படி என்ன சொல்றாருன்னு பாத்தீங்கன்னா, யோசுவா இடத்துல மட்டும்தான் வந்து தேவன் பேசுறாரு. அப்போ அந்த நேரத்துல கூட ஒரு தடவை வாசி.
யுத்த புருஷராகிய நீங்கள் அனைவரும் பட்டணத்தை சூழ்ந்து ஒரு தரம் சுற்றி வாருங்கள். இப்படி 6 நாள் செய்ய கடவீர்கள். 7 ஆசாரியர் பெட்டிக்கு முன்பாக 7 கொம்புகளை எக்காளங்களை பிடித்து கொண்டு போக வேண்டும். 7ஆம் நாளில் பட்டணத்தை 7 தரம் சுற்றி வர கடவர்கள். ஆசாரியர் எக்காளங்களை ஊத வேண்டும்.
அப்போ இங்க பாத்தீங்கன்னா, அப்ப தேவன் வந்து யோசுவா இடத்துல இந்த இதெல்லாம் சொல்றாரு. அப்போ வந்து தேவன் அப்போ வந்து யோசுவா வந்து என்ன சொல்லியிருப்பாரு, அந்த இஸ்ரவேல் ஜனங்களை மக்கள் எல்லார்ட்டையும் வந்து இந்த மாதிரி கர்த்தர் தேவன் வந்து பண்ண சொல்றாரு அப்படின்னு வந்து சொன்ன நேரத்துல அவங்களோட மன நிலைமை எப்படி இருந்திருக்கும், அவங்களோட மன நிலைமை. ஏன்னா இப்போ அந்த எரிகோ வாழ சுத்த சொல்றாரு கர்த்தர். தேவன் என்ன சொல்றாரு, 7 நாளும் ஒவ்வொரு ஒரு நாளும் ஒரு ஒரு தடவை சுத்த சொல்றாரு. அப்ப 7வது நாள் 7 முறை சுத்த சொல்றாரு. அப்போ அங்க உள்ள இஸ்ரவேல் ஜனங்களோட மைண்ட் செட், அவங்களோட மன நிலைமை எப்படி இருந்திருக்கும் சொல்லுங்களேன். அப்ப என்ன நடந்திருக்கும் அப்படின்னா, இடிங்க உடங்க வாழை அந்த எரிகோ கோட்டை இருக்குல்ல, அதை வந்து இடிங்க உடங்கன்னா கூட செரிஞ்சிருக்கலாம். அப்போ தேவன் என்ன சொல்றாரு, சுத்தி சுத்தி வாருங்க. அப்போ அவங்களோட மனநிலைமை, அப்போ அவங்க வந்து இம்பாசிபிள், அதை வந்து ஒண்ணுமே அதை வந்து நினைச்சு பார்க்க முடியாத அளவுக்கு வந்து அது வந்து இருந்திருக்கும். அப்போ இதே சூழ்நிலை எரிகோ ராஜாவோட மனநிலைமை, எரிகோ ராஜாவோட மனநிலைமை, ரெண்டு பேரும் என்ன சொல்லிட்டாங்க, போர் தொடுங்க, ரெண்டு பேருக்கும் போர் தொடுங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க. அப்போ ராஜா வந்து என்ன பண்ணிருப்பாரு, கிட்ட நின்று போர் வீரர்கள் வாள் ஈட்டி எல்லாம் வச்சுட்டு மொதல் நாள் வந்து ரெடியா இருந்திருப்பாங்க. அப்ப இஸ்ரவேல் ஜனங்கள் என்ன பண்ணிருப்பாங்க, வந்து சுத்தி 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 மறுபடியும் அவங்க கூடாரத்துக்கு போயிருப்பாங்க. அதே மாதிரி ரெண்டாவது நாள் நடக்குது. ரெண்டாவது நாளும் அதே மாதிரி ராஜா வந்து முன்னாடி வந்து நின்றுட்டு போர் வீரர்கள் எல்லாம் வச்சுட்டு கரெக்டா அந்த வாசல்ல ரெடியா இருப்பாரு. இஸ்ரவேல் ஜனங்கள் என்ன பண்ணுவாங்க, சுத்தி சுத்தி வந்துட்டு மறுபடியும் போவாங்க. அதே மாதிரி 3-4 நாள் நடந்த உடனே எரிகோ ராஜாக்கு அங்க என்ன லூசுத்தனமா பண்ணிட்டு இருக்காங்க, இப்படி என்னது சண்டைக்கு வராம இப்படி பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு எரிகோ ராஜா சொல்லுவாரு. அப்போ இந்த சிச்சுவேஷன் மத்தியிலும் இந்த சூழ்நிலை மத்தியிலுமே வந்து எந்த தடைகள் இப்படி யாரும் இப்படி இப்படி சொன்னாலுமே எந்த சிச்சுவேஷன் மத்தியிலும் தேவன் கர்த்தர் சொல்ற வார்த்தைக்கு நம்ம என்ன கீழ்ப்படிந்து இருக்கணும். அப்ப கீழ்ப்படிந்து இருந்தா கண்டிப்பாக அற்புதங்கள் நடக்கும். ஹல்லேலூயா. இப்போ நம்ம சொல்ற விஷயம் நிறைய பேருக்கு நம்ம செய்யறதை பார்த்து நம்ம சொல்றதை பார்த்து நிறைய பேர் விமர்சனம் செய்வாங்க. இவன் என்ன இப்படி சொல்லிட்டு இருக்கிறா, இதுக்கும் இதுக்கும் சம்மந்தமே இல்லாத சம்மந்தம் இல்லையே அப்படின்னு நல்லா நினைக்கலாம். அப்போ வந்து தேவன் வந்து அதை வந்து நம்ம பார்த்துக்கொள்வார். பைபிள்ல நோவா பத்தி எல்லாத்துக்கும் தெரியும், அப்படித்தானே? நோவா பார்க்குறோம். இவன் வந்து நோவா வந்து என்ன சொல்றாரு, மழை வரப்போகுது, வெள்ளம் வரப்போகுது, பேழைக்குள்ள ஏறுங்க மக்கள் இடத்துல வந்து சொல்றாரு. அப்போ யாருமே அவனோட செவியை வந்து கேட்கவே இல்லை. யாரும் அவனோட செவியை வந்து கேட்கவே இல்லை. மனம் திரும்புங்கன்னு சொல்றான், அதையும் அவன் கேட்கல. அப்போ தேவன் இடத்துல வந்து நோவா வந்து ஒபீடியன்ஸ், அதாவது கீழ்ப்படிஞ்ச இருந்தனால தேவன் வந்து அந்த பெரிய அழிவிலிருந்து நோவாவையும் நோவா பேழை, அது மட்டும் இல்லாமல் மிருக ஜீவனங்களையும் தேவன் வந்து நம்ம காப்பாத்தினார் அப்படின்னு சொல்லி நம்ம பார்க்கிறோம். அல்லேலூயா. அதே மாதிரி நம்முடைய வாழ்க்கையில நம்ம வந்து நம்முடைய வாழ்க்கையாக பயணத்துல நம்ம வந்து நிறைய துன்பங்கள் நம்மளுக்கு போராட்டம் வந்த போது நம்ம வந்து என்ன பண்ணணும் அப்படின்னா, கர்த்தருடைய வார்த்தைக்கு, கர்த்தர் என்ன சொல்ல வருகிறார்களோ அந்த வார்த்தைக்கு வந்து நம்ம என்ன பண்ணணும், கீழ்ப்பணிஞ்சு நாம இருக்க வேண்டும். அப்போ ஃபர்ஸ்ட் நம்ம என்ன பார்த்தோம்? ஃபர்ஸ்ட் நம்ம என்ன பார்த்தோம்னா கர்த்தருடைய ஆலோசனையை வந்து நம்ம கேட்டு நடக்கணும். ரெண்டாவது நம்ம என்ன பார்த்தோம்? கர்த்தருடைய வார்த்தைக்கு நம்ம கீழ்ப்பணிஞ்சு நடக்கணும். மூணாவதாக வாசிக்கலாம் யோசுவா 6ஆம் அதிகாரம், யோசுவாவின் புத்தகம் 6ஆம் அதிகாரம் 5வது வசனம் நாம் வாசிப்போம்.
அவர்கள் அந்த கொம்புகளினால் நெடுந்தோணி இடும்போதும் நீங்கள் எக்கால சத்தத்தை கேட்கும் போதும் ஜனங்கள் எல்லாரும் மகா ஆரவாரத்தோட ஆர்ப்பரிக்க கடவர்கள். அப்பொழுது பட்டணத்தின் அலங்கம் இடிந்து விழும். உடனே ஜனங்கள் அவரவர் தங்களுக்கு நேராக ஏற கடவர்கள் என்றார்.
ஆமென். ஃபர்ஸ்ட் இப்போ நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, எரிகோ எப்படி இருந்துச்சு, அதோட அமைப்பு எப்படி இருந்துச்சு நம்ம இப்போ பார்க்கலாம். அடுத்த ஸ்லைடு. இதான் எரிகோவோட வால். ஓகே, எரிகோவோட மதில் சுவர் இப்படிதான் இருந்துச்சு. ஃபர்ஸ்ட் இந்த சுவர் எப்படின்னா இரட்டை சுவராக இருந்துச்சுன்னு நம்ம பார்க்கிறோம். ரெண்டு சுவராக இருந்தது. இப்போ ரெண்டு சுவருக்கும் இடையில எத்தனை அடியான கேப் இருந்துச்சுன்னு பாத்தீங்கன்னா 15 அடி. இந்த ரெண்டு சுவருக்கான இடைவெளி கேப் எவ்வளவு இருந்துச்சுன்னா 15 அடி இருந்துச்சு நம்ம இங்க பாக்குறோம்.
15.
இது வந்து ஆர்கியாலஜிஸ்ட் நோட், அதாவது தொல்பொருள் ஆராய்ச்சியில இது வந்து நம்மளுக்கு வந்து இந்த குறிப்பை வந்து நான் எடுத்தேன் ஃபர்ஸ்ட். அதுக்கு பிறகு ரெண்டாவது பாத்தீங்கன்னா இந்த வால் வந்து கேப் வந்து 15 அடி இருக்கு. அப்போ அவுட்டர் வால்னு பாத்தீங்கன்னா இந்த சைடு ரைட் சைடு இருக்குல்ல, இந்த சைடு இருக்க வாலோட தடிமன் எவ்வளோனா 6 அடி. 6 அடி தடிமன் கொண்ட பெரிய வால், பெரிய செவுரு. அப்போ அதே மாதிரி உட்புற சுவர் வந்து லெஃப்ட் சைட்ல இருக்கிறது. லெஃப்ட் சைட்ல இருக்கிறது வந்து உட்புற சுவர். உட்புற சுவர் வந்து எவ்வளோனா மொத்தம் 12 அடி, 12 அடி நீளமும் 12 அடி அகலமும் கொண்ட ஒரு பெரிய வால். டோட்டலாக மொத்தம் இப்போ எவ்வளோ அடி மொத்த அந்த வால் இருந்துச்சுன்னு பாத்தீங்கன்னா 30 அடி. 30 அடி. அது மிகப்பெரிய வாளாக இருந்தது கருதப்படுது. அப்போ இந்த வசனத்தை ஒரு தடவை கூட வாசிக்கலாமா? யோசுவா 6ஆம் அதிகாரம் 5ஆம் வசனம்.
அவர்கள் அந்த கொம்புகளினால் நெடுந்தோணி இடும்போதும் நீங்கள் எக்கால சத்தத்தை கேட்கும் போதும் ஜனங்கள் எல்லாரும் மகா ஆரவாரத்தோட ஆர்ப்பரிக்க கடவர்கள். அப்பொழுது பட்டணத்தின் அலங்கம் இடிந்து விழும். உடனே ஜனங்கள் அவரவர் தங்களுக்கு நேராக ஏற கடவர்கள் என்றார்.
அப்ப நம்ம இங்க பார்க்கிறோம் மூன்றாவது பாயிண்டாக எரிகோவின் தடைகள் மாற யோசுவா மூன்றாவதாக என்ன செய்கிறார் அப்படின்னா, துதிச்சார். அப்போ நம்மளுடைய வாழ்க்கையிலையும் நம்மளுடைய தடைகள் மாறுவதற்கு மூன்றாவதாக நம்ம என்ன செய்யணும்னு பாத்தீங்கன்னா துதிக்க வேண்டும். எந்த சூழ்நிலை ஆனாலும் துதிக்க போறோம், துதிக்க வேண்டும். அப்போ நம்ம இங்க பார்க்கிறோம், தேவன் வந்து 7 நாள் மொத்தம் வந்து சுற்ற சொல்றாரு, அப்படிதானே? 7 நாள் வந்து சுற்ற சொல்றாரு. அப்போ 7வது நாள் 7 தடவை வந்து சுற்ற சொல்றாரு. அந்த சுத்துற டைம்ல தேவன் வந்து என்ன சொல்றாரு? எக்காலத்தோடும் அவங்க வந்து என்ன துதிச்சாங்க. துதிக்கும் போது தேவன் வந்து அந்த செவரை வந்து தேவன் வந்து உடைக்க தேவன் வந்து கிருபை செஞ்சார். அதே மாதிரி தான் அப்ப நாங்க பார்க்கிறோம் சங்கீதம் 34:1. யாராவது வாசிக்கலாம்? சங்கீதம் 34:1.
ஸ்தோத்தரிப்பேன்,
கர்த்தரை நான் எக்காலத்திலும் ஸ்தோத்தரிப்பேன், அவர் துதி எப்போதும் உன் வாயில் இருக்கும்.
அவர் துதி எப்போதும் என் வாயில் இருக்கும்.
அப்போ கர்த்தரை வந்து துதிக்கும் போது துதிக்கணும்னா என்ன நம்மளுக்கு துன்பங்கள் பிரச்சனைகள் வந்தாலும் நம்ம வந்து கர்த்தரை வந்து துதிக்க வந்து நம்ம பழகிக்கணும். அல்லேலூயா.
அல்லேலூயா.
அப்போ நம்ம பைபிள்ல வந்து அன்னாள் எல்லாத்துக்கும் தெரியும், அப்படிதானே? அன்னாள் 1 சாமுவேல் சாப்டர் 1:2 வந்து அன்னாளை பத்தி பார்க்கலாம். இவங்களை பத்தி பார்த்தோம்னா இவங்க வந்து மனம் உடைஞ்சு இருந்தாங்க, மற்றவர்களால் கேலி செய்யப்பட்டாங்க, அது மட்டும் இல்லாம சமாதானம் இல்லாம இருந்தாங்க. ஆனா வந்து கர்த்தரை வந்து அவங்க துதிக்கிறத வந்து அவங்க வந்து அந்த சுச்சுவேஷன்லயும் வந்து அவங்க வந்து துதிக்கிறத வந்து விடல, அப்படிதானே? அதனால கர்த்தர் வந்து யார் கொடுத்தாரு? சாமுவேலை தேவன் வந்து கொடுத்தாரு. அதே மாதிரிதான் இங்கே நம்ம பார்க்கிறோம், நம்ம தேவனிடத்துல அப்ப எந்த சுச்சுவேஷன்ல நம்ம இருந்தாலும் தேவனை வந்து நம்ம துதிக்க வந்து மறந்துடவே கூடாது. அதே மாதிரி டேவிட் நம்ம பார்க்கிறோம். 1 சாமுவேல் 30ஆம் அதிகாரத்துல வந்து டேவிட் நம்ம பார்க்கிறோம். பாத்தீங்கன்னா அவன் வந்து அமேலிக்கராக என்ன ஆகுறான்?
எல்லா
அமெரிக்கராக கொல்லப்படுறான். அதுல நிறைய இதுல அவன் வந்து இழந்தான். அவன் வீடை இழந்தான், சொத்தை இழந்தான், சுகத்தை இழந்தான், மனைவிகளை இழந்தான், பிள்ளைகளை இழந்தான். அந்த பிள்ளைகளை இழந்த நேரத்திலையும் கூட அவர்கள் வந்து யாரை வந்து தேவனை வந்து தேடினா, தேவத்தினை வந்து அவன் வந்து தேடினார். பொருட்களை எல்லாத்தையுமே இந்த நேரத்திலும் கூட தேவனை வந்து தேடினான். அப்போ வந்து கர்த்தர் வந்து அவன் கூடவே இருந்தார் அப்படின்னு சொல்றத நம்ம வந்து பார்க்கிறோம். அப்போ தடங்களை மாற்றுகிற தேவன் வந்து நம்ம கூடவே இருக்கிறார். எத்தனை பேர் விசுவாசிருக்கீங்க? அல்லேலூயா. எத்தனை பேர் விசுவாசிக்கீங்க? இப்போ நம்ம வந்து பயப்படவே கூடாது. இப்போ நம்ம ஒரு தடையில இருக்கிறோம்னு வச்சுக்கோங்களேன். அப்போ வந்து நம்ம வந்து பயந்தோம்னா தேவன் வந்து பயந்தாலும் வந்து தேவன் வந்து நம்ம கூடவே இருக்கும். அப்போ நம்ம எதிராக அநேக படை வந்தாலும் நம்ம வந்து ஒன்னு சொல்லுவோம், இங்கிலீஷ்ல ஒன்னு சொல்லுவோம். அதே மாதிரி என்ன சொல்லுவோம் அப்படின்னா, பேரியர் வரும்போது நம்ம என்ன வாரியர், இங்கிலீஷ்ல அது தமிழ்ல சொன்னா சரியா வராது. பேரியர் வரும்போது நம்ம வந்து வாரியராக மாற வேண்டும்.
தடைகள் வரும்போது நம்ம போர் படையாய் வந்து நம்ம இனிக்க வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஒரு இதுல பார்க்கலாம். அப்போ ஆபத்து நேரத்தில் தேவன் வந்து நம்மளை தனியா விடுற தேவன் அல்லவே இல்லை. எத்தனை பேர் விசுவாசிருக்கீங்க? எத்தனையோ துன்பங்கள் போராட்டங்கள் வந்த போதிலும் தேவன் வந்து நம்மளை தனியா விடுகிற தேவன் அல்லவே அல்ல. கடைசியாக ஒரு சின்ன ஒரு ஸ்டோரியை சொல்லி நான் இந்த பிரசங்கத்தை முடிக்க ஆசைப்படுகிறேன். இது ஆல்ரெடி நம்ம எல்லாரும் கேட்டிருப்போம் இந்த ஸ்டோரி. அப்படின்னா ஃபர்ஸ்ட் வந்து ஒரு ஃபேமிலியில ஒரு அம்மா அப்பா ஒரு சின்ன பையன் இருக்கிறான். அந்த சின்ன பையனோட பேர் வந்து என்னன்னா ஜான்சன் வச்சுக்கிடுவோம். அந்த சின்ன பையனுக்கு ஒரு 10 வயசு இருக்கும். 10 வயசு, ரொம்ப சுட்டியான பையன், ரொம்ப சுட்டியான பையன். அவங்க தாத்தா அவங்க பாட்டி வந்து சென்னையில இருக்கிறாங்க. அப்போ வருஷம் வருஷம் இவன் எங்க ஃபேமிலி என்ன பண்ணுவாங்க, போய் அவங்க பாட்டியை பார்ப்பாங்க. அப்போ இந்த தடவை இந்த பையனுக்கு என்ன ஆசை அப்படின்னு கேட்டீங்கன்னா, போய் தனியா போய் அந்த பாட்டி எங்க பாட்டியை வந்து பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தனியா அவங்க அப்பாட்டெல்லாம் பெர்மிஷன் கேட்டு போவோம். அந்த நேரத்திலும் கூட அவங்க அப்பா சரி ஓகே அப்படின்னு சொல்லிடுவாங்க. அப்போ அந்த நாள் வருது, கரெக்டான அந்த நாள் வருது. அப்பாவும் மகனும் வந்து ரயில்வே ஸ்டேஷன்ல வந்து ஏத்துறதுக்கு, ரயில்வே ஸ்டேஷன்ல போய் கொண்டு விடுறதுக்கு வந்து இருக்கிறாங்க. அந்த டைம்ல வந்து அப்பா இந்த மாதிரி இன்ஸ்ட்ரக்ஷன்லாம் சொல்றாங்க, தம்பி தனியா போகாத, அங்க ஜான்சன் அங்க எங்க போகாத, தனியா இருக்காத, யார்ட்டையும் பேசாத, எது வாங்கி கொடுத்தாலும் ட்ரெயின்ல சாப்பிடாத, தனியா பாத்ரூம் போகாத, அந்த மாதிரி விஷயம் எல்லாம் சொன்ன உடனே அவன் வந்து சரிப்பா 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 அப்படின்னு கேட்டு கரெக்டா ட்ரெயின் கிளம்பக்கூடிய சமயத்துல அவன் அப்பாவோட கையில இருந்து ஒரு பாக்கெட்ல இருந்து ஒரு பேப்பர் எடுத்து அவனோட என்னது ஷர்ட்ல வச்சு விடுவார். அவனுக்கு அது அந்த அந்த டைம் அவனுக்கு அவன் கான்சன்ட்ரேட் பண்ண மாட்டான். அதான் அதுக்கப்புறம் என்ன நடக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, ட்ரெயின் அடுத்து கிளம்பும். அப்படி கிளம்பி கிளம்பி மதுரை அந்த மாதிரி டைம்ல போயிட்டு இருக்கும்போது கிட்ட அது அந்த அந்த பேசிட்டு இருக்கும்போது கிட்ட உள்ளவங்க எல்லாம் கேட்பாங்க. கிட்ட உள்ளவங்க அப்பா கிட்ட பேசிட்டு இருக்கும்போது அந்த கிட்ட உள்ளவங்க கேட்டுக்கிட்டே இருப்பாங்க, ஏன்னா அவன் தனியா வந்திருக்கான் அப்படின்னு. அப்போ கொஞ்சம் கொஞ்சமா ட்ரெயின் போயிட்டு இருக்க சமயத்துல வந்து கிட்ட உள்ளவங்க எல்லாம் பேச ஆரம்பிக்கிறாங்க. கிட்ட அப்பா தம்பி நீ தனியா தான் வந்தியா அப்படின்னு கொஞ்சம் கொஞ்சமா பேசி இந்த பிஸ்கட்லாம் கொடுக்கும்போது அவன் எடுக்கலன்னோடனே, ஓ உங்க அப்பா எடுக்கக்கூடாதுன்னு சொல்லியிருக்காருல அப்படின்னு சொன்னோடனே அவனுக்கு ரொம்ப பயமாயிரும். அப்போ என்ன பண்ணுவான், என்ன செய்யன்னு தெரியாமலே இருப்பான். அப்போ வந்து அப்போ மெதுவா அப்போ என்ன பண்ற, அப்போ வந்து அவனுக்கு ஐடியா வரும். அப்போ ஒரு பேப்பர் வந்து கொடுத்துருக்காங்களே, பேப்பர் வந்து இருக்குல்ல, அதை வந்து எடுத்து பார்ப்போம். எடுத்து பார்த்த உடனே அங்க என்ன நடக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, அதுல என்ன எழுதிருக்குன்னு தெரியுமா? நான் வந்து அப்பா நான் வந்து பின்னாடி உன்னோட பின்னாடி பெட்டியில தான் நான் வந்து உட்கார்ந்துருக்கேன் அப்படின்னு சொன்னோன்னா அவனுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கும். நான் வந்து தனியா வரல, எங்க அப்பா வந்து பின்னாடி உள்ள இதுல பெட்டியில தான் உட்கார்ந்துருக்காங்க அப்படின்னு சொன்னோன்னே, அப்போ நம்மளுடைய வாழ்க்கையில அப்போ நம்ம வந்து தேவன் வந்து நம்மளை தனியா விடுற தேவன் அல்லவே அல்ல. அல்லேலூயா. நம்முடைய வாழ்க்கையிலும் எத்தனையோ பிரச்சனைகள், போராட்டங்கள், துன்பங்கள் வந்த போதிலும் தேவன் வந்து நம்மளை தனியா விடுற தேவனே அல்ல. அல்லேலூயா. இந்த நாளிலும் கூட இந்த சிறு வசனத்தை தேவன் ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.